ആരോഗ്യത്തോടെ ഇരിക്കാം. മികച്ച പരിചരണം ഞങ്ങളുടെ ഉറപ്പ്. ഷൊർണൂർ medical trust, Shoranur.
തിരുപ്പതി ക്ഷേത്രത്തിലെ വൈകുണ്ഠ ഏകാദശി ദർശനത്തിന് ടോക്കൺ എടുക്കുന്നതിനിടെ തിരക്കിൽപ്പെട്ട് മരിച്ച നിർമ്മലയുടെ കുടുംബത്തിന് തിരുപ്പതി ദേവസ്വം ബോർഡ് ധനസഹായം നൽകി. തിരുപ്പതി ദേവസ്വം ബോർഡ് മെമ്പർമാരുടെ സംഘം വണ്ണാമട വെള്ളാരങ്കൽ മേട്ടിലെ നിർമ്മലയുടെ വീട്ടിലെത്തി കൈമാറി. ആന്ധ്രാപ്രദേശ് സർക്കാർ പ്രഖ്യാപിച്ച തിരുപ്പതി ക്ഷേത്രം ദേവസ്വത്തിന്റെ ഇരുപത്തിയഞ്ച് ലക്ഷം രൂപയും ദേവസ്വം ബോർഡ് മെമ്പർ പ്രശാന്ത് റെഡ്ഡിയുടെ വക രണ്ട് ലക്ഷം രൂപയും ഉൾപ്പെടെ ഇരുപത്തിയേഴ് ലക്ഷം രൂപയുടെ ചെക്ക് കൈമാറി. ഭർത്താവ് ഷൺമുഖ സുന്ദരവും മകൾ കൗശികയും ചെക്ക് ഏറ്റുവാങ്ങി. തിരുമല തിരുപ്പതി ദേവസ്വം ബോർഡ് അംഗങ്ങളായ പി രാമമൂർത്തി, വൈദ്യശാന്തറാം, എ നരേഷ് കുമാർ എന്നിവർ ചേർന്നാണ് ചെക്ക് കൈമാറിയത്. കൂടാതെ കുടുംബത്തിലെ ഒരാൾക്ക് ദേവസ്വത്തിൽ ജോലിയും നൽകുമെന്ന് അംഗങ്ങൾ അറിയിച്ചു. രേഖകൾ കൈമാറുന്ന മുറയ്ക്ക് ജോലി ലഭിക്കും. രണ്ടു വർഷം ക്ഷേത്രത്തിൽ ദർശനം നടത്താൻ ഈ കുടുംബത്തിന് വി ഐ പി പരിഗണന നൽകുമെന്നും ദേവസ്വം ബോർഡ് അംഗങ്ങൾ അറിയിച്ചു. തമിഴ്നാട് തിരുമാൾ അടിയാർകൾ സംഘം പ്രസിഡന്റ് പൊള്ളാച്ചി കെ ബി ശ്രീനിവാസൻ, അഞ്ചാം mile S Senthilkumar, N Natesan, R S S ജില്ലാ പ്രചാർ പ്രമുഖ് എസ് ദിനേശ് ബാബു തുടങ്ങിയവർ പങ്കെടുത്തു.
இன்றைக்கி இங்கே வந்திருக்கிறது ரொம்ப பாதாகரமான விஷயம். எனக்கு தமிழ் சரியாக வரல, கொஞ்சம் கொஞ்சம் பேசுகிறேன். ரொம்ப கஷ்டமான இடத்துல வந்து இங்கே வந்திருக்கிறீங்க. இந்த மாதம் ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி கோயிலுக்கு அம்மா வந்து டிக்கெட் வாங்குறதுக்கு வந்து அங்கே ஏதோ சின்ன சங்கட்டம் நடத்தி அது போலீஸ் ஃபெயிலூரா இல்லை என்னன்னு தெரியாத ஒரு தொக்கிசிலாட்டம் நிறுத்தி ஆறு பேர் இறந்துட்டார். அதில் மூணு பேர் வந்து நாலு பேர் வந்து ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு வந்து ரெண்டு பேர் இறந்துட்டார். இன்னொரு ஆள் வந்து தெலுங்கானாவில் வந்து ஒரு ஆள் இறந்துட்டார். டோட்டல் ஆறு பேர் இறந்துட்டார். அது அது சொல்கிறதுக்கு ரொம்ப பாதை இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து அது நடந்துட்ட அப்புறம் சந்திரபாபு நாயுடு மறுச நாள் வந்து ஆனால் பத்தாம் தேதி வந்து அது எப்படி நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்ட்டு சந்திரபாபு நாயுடு நம்ம சேர்மேன் பிஆர் நாயுடு ரெண்டு பேர் நம்ம டோட்டல் மினிஸ்டர்ஸ் எல்லாம் வந்து நம்ம போர்டு மெம்பர்ஸ் எல்லாம் அங்கே வந்து என்ன நடந்துச்சு என்ன இதாச்சு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு மூணு பேர் ரெண்டு பேர் சஸ்பெண்ட் கூட பண்ணாச்சு. இன்னும் மூணு பேர் டிரான்ஸ்ஃபர் கூட பண்ணாச்சு. பண்ணிட்ட அப்புறம் இமீடியட்டாக போர்டு மீட்டிங் வச்சு நம்ம த முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு பிஆர் நாயுடு ரெண்டு பேர் போர்டு மீட்டிங் வச்சு எல்லாம் போர்டு மெம்பர்ஸ் எல்லாம் சேர்த்து அந்த குடும்பத்துக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் நம்ம கோயிலில் இருந்தால் கொடுக்கணுன்ட்டு டிசைட் பண்ணாச்சு. அப்புறம் வந்து நம்ம board member two lakhs Prashanth ரெட்டின்ட்டு நம்ம போர்டு மெம்பர் ஒரு அம்மா டூ லேக்ஸ் நான் ஃப்ரீயாக கொடுக்குற எல்லா வீட்டுக்குன்ட்டு அந்த மாதிரி ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்தாச்சு. அது விட்ட அப்புறம் இந்த இந்த வீட்டுக்கு ஒரு ப்ரைவேட் கான்ட்ராக்ட் ஜாப் கூட கொடுக்கணுன்ட்டு போர்டு தீர்மானம் பண்ணுச்சு. சந்திரபாபு நாயுடு கூட இந்த பேச்சு சொல்லிட்டு, ஏன்னாக்கா இந்த குடும்பம் வந்து அங்கே கோயில்கிட்ட வந்து உயிர் போயிருக்குது, அதுக்குள்ள இந்த அந்த குடும்பத்துக்கு ஒரு ஜாப் கூட கொடுக்கணுன்ட்டு அவர் டிசைட் பண்ணிட்டாரு.
DotviewNews. കാഴ്ചകളാണ് ലോകം, കണ്ടു തുടങ്ങുക.